Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களிலே ஒரு மெய்யான விடுதலையும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் நீங்கள் அழுது கொண்டோ புலம்பிக் கொண்டோ இருக்கலாம். ஆனால் இந்த அழுகையும் இந்த புலம்பலும் அது களி நடனமாக மாறும்படி கர்த்தர் நடத்துகிறவர். ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில கண் பார்வை பறிபோன போது மிகவும் துக்கத்தோடு கூட காணப்பட்டான். அதுவரைக்கும் அவன் தன்னுடைய வீட்டில் சீரும் சிறப்புமாய் இருந்தவன் பார்வை பறிபோனதினாலே அவனை யாரும் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார்கள். ஆகவே பிழைப்புக்கு என்ன வழி என்று யோசித்தவன் வீதியில பிச்சை எடுக்க தொடங்கினான். அப்பொழுதுதான் இயேசு ஆண்டவர் அந்த வழியாய் கடந்து செல்வதை அவன் அறிந்து, இயேசுவே தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று சொல்லி கத்தினான். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் அவனை அதட்டினார்கள். ஆனாலும் அவன் இன்னும் உரத்த சத்தத்தில், இயேசுவே தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கதறினான், கத்தினான். ஆண்டவர் நின்று அவனை தம்மிடத்தில் அழைத்தார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவனிடத்தில் விசாரித்தார். அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்று ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் பேதுரு எழுதி வைத்திருக்கிறார். பர்த்திமேயு குருடனும் இயேசுவிடத்தில் தன்னுடைய வேதனையை எடுத்துச் சொன்னான். நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும். பிறவியிலேயே பார்வை இல்லாத ஒரு மனுஷனுடைய மனநிலையும் திடீரென்று பார்வை பறிபோன ஒரு மனுஷனுடைய மனநிலையும் அது வித்தியாசமாயிருக்கும். காரணம், பிறவியிலிருந்தே அவன் பார்வை இல்லாதவனாயிருந்தா அது அவனுக்கு பழகின ஒரு காரியம். திடீரென்று பறி போகிறவனுக்கு இதுவரைக்கும் கண்ட உலகம், மனுஷர் யாரை இப்ப காண முடியாமல் இருக்கிறதே என்கிறதான ஒரு வேதனை அவனை வாட்டி வதைத்து கொண்டே இருக்கும். அப்படித்தான் அந்த மனுஷன் மிகுந்த பாடு வேதனை அனுபவித்தான்.
இயேசு அவன் மீது கைகளை வைத்து பார்வை பெறுவாயாக என்று சொன்னார். அடுத்த நிமிஷத்திலேயே அவன் பார்வை பெற்றுக்கொண்டான். பிரியமானவர்களே, அதற்கு பிறகு அவன் என்ன செய்தான் என்பதை குறித்து லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் கடைசி வசனங்களை வாசிக்கும் போது நாம் கவனிக்கலாம். அவன் இயேசுவுக்கு பின்னால இயேசுவை புகழ்ந்து கொண்டே போனானாம். அதாவது ஆண்டவரை அறியாத காலத்தில் அவன் எப்படியோ வாழ்ந்தான். ஆனா அற்புதங்கள் வழியாக, அதிசயத்தின் வழியாக ஆண்டவரை கண்டுகொண்ட போது தனக்கு விடுதலை தந்த மெய்யான தேவனை தொழுது கொள்ள வேண்டும், துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும் என்று யாரும் கற்றுக் கொடுக்காமலே அவனாக அந்த ஆராதிக்கிற நிலைக்கு கடந்து வந்தான். பிரியமானவர்களே, ஒரு வசனம் இப்படி சொல்லுகிறது. திருப்பாடல்கள் முப்பதாம் அதிகாரம் ஐந்தாவது இறைவார்த்தை. அவரது சினம் ஒரு நொடி பொழுதுதான் இருக்கும், அவரது கருணையோ வாழ்நாள் முழுதும் நீடிக்கும். மாலையில் அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு. கொஞ்ச காலம் அழுது கொண்டிருந்தான், இப்பொழுது அவன் ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறான். அப்படி அவன் ஆர்ப்பரிக்கும்படி ஆண்டவர் அவனுடைய அழுகையை அக்களிப்பாய் மாற்றினார். அவருடைய கொடிய வேதனைகளை அவனுக்கு ஆண்டவர் சுகமாக்கினார். அவனுக்கு அற்புதம் நடந்தது போல இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு விதத்துல பாடு, வேதனை, துன்பம் அனுபவித்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் அதிலிருந்து உங்களுக்கு ஒரு மெய்யான விடுதலையையும் சுகத்தையும் சமாதானத்தையும் உயர்வையும் ஆசீர்வாதங்களையும் நன்மையையும் தந்து நடத்தும் போது நீங்களும் தேவனை இனி உள்ள காலத்தில் தேவன் செய்த நன்மைகளை நினைத்து ஆர்ப்பரிப்பீர்கள். அப்படிப்பட்ட காலங்களை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிறவருடைய கண்ணீர் துடைக்கப்படவும் ஒரு மெய்யான விடுதலை இவர்களுக்கு உண்டாகவும் தேவன் இவர்களுக்கு சுகபலம் கொடுத்து ஆசீர்வதிக்கவும் நான் இவர்களுக்காக ஜெபிக்கிறேன். நீர் என்னுடைய ஜெபத்தை கேட்டு இவர்களுக்கு அற்புதங்களை செய்து கொண்டிருப்பதற்காக முழு இருதயத்தோடு நான் உமக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.